வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது adisankara அருளிய சௌபாக்கிய மந்திரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சௌந்தரிய லஹரியிலேருந்து 33வது பாடல். இந்த பாடலுடைய மகத்துவமே பல மடங்காக செல்வம் சேரும் அப்படின்றது தான். ஸ்மரம் யோனீம் லக்ஷ்மீம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கக்கூடிய இந்த பாடலை தொடர்ந்து 45 நாள் பாராயணம் பண்ணணும். காலையில் கிழக்கு முகமாக பார்த்து உட்காந்துக்கிட்டு 1000 தடவை பாராயணம் பண்ணணும். அப்படி பாராயணம் பண்ணும்பொழுது நம்ம உள்ளங்கையில் வந்து எவ்வளோ முடியுதோ அவ்வளோ காசு வச்சுக்கணும். எந்த காசு இருந்தாலும், வெள்ளி காசு இருந்தாலும், நம்ம கிட்ட இருக்க பணம் நோட்டு எதுனாலும் உள்ளங்கையில் வச்சு ரெண்டு கையிலையும் மூடி வச்சுக்கணும் பாராயணம் பண்ணும்பொழுது. அப்படி தொடர்ந்து 45 நாள் பாராயணம் பண்ணிக்கிட்டே வர வர என்ன ஆகும்னா, நம்மளுக்கு வந்து வறுமையே இருக்காது. நம்ம கையில் வந்து பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கிட்ட இருக்க பணமும் பல மடங்காக அது பெருகும் அப்படின்றது தான் இந்த பாடலுடைய மகத்துவம். எந்த மாதிரி நாட்களில் இந்த பாராயணம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல நாட்களில், பௌர்ணமி போன்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரம்பிக்கலாம், கோதிலி முகூர்த்தத்துலேயும் ஆரம்பிக்கலாம், லாப முகூர்த்தம் அப்படின்னு இருக்கும், அந்த மாதிரி நேரங்களையும் நீங்கள் ஆரம்பிக்கலாம். இப்படி ஆரம்பித்து தொடர்ந்து 45 நாள் பாராயணம் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா காசு பணம்லாம் நிறைய வந்து சேர ஆரம்பிக்கும், செல்வம் செழிக்கும், பல மடங்காக பணமெல்லாம் பெருக ஆரம்பிக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த பாடலை பாராயணம் பண்ணி பயன்பெறணும். நன்றி, வணக்கம்.